தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரேமலதாவின் நிபந்தனையை ஏற்றார். திமுக கூட்டணியில் தேமுதிக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பிரேமலதா விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை குரங்கு கையில் கொடுத்த பூமாலை போன்று மாற்றி வருகிறார். கடந்த சட்டசபை தேர்தலில் டிடிவி தினகரனுடன் கூட்டணி அமைத்து படுதோல்வி அடைந்தார். பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார். 5 தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தார். தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். 30 தொகுதிகள் வரை கேட்டார். ஆனால் இறுதியாக தேமுதிக 8 தொகுதிகள் வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றார். வேறு வழி இல்லாமல் மு.க. ஸ்டாலின் பிரேமலதாவின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். 8 தொகுதிகள் திமுக கூட்டணியில் பிரேமலதாவுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக போட்டியிடுகிறது. 8 தொகுதியில் போட்டியிட்டால்தான் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற முடியும். அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். ஆகவே தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற வேண்டும் என்பதற்காக, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக 8 தொகுதிகளில் பிரேமலதா உறுதியாக உள்ளார். அதற்கு மு.க. ஸ்டாலின் சம்மதித்துள்ளார். திமுக கூட்டணியில் தேமுதிக வருகிற சட்டசபையில் போட்டியிடுகிறது.